இது வந்து கோயம்புத்தூருக்கு ஒரு பேட்டர்ன் போட்டு அனுப்புகிறேன். வெறும் 75 ரூபாய் மட்டும்தான். ஐ பேட்டர்ன் போட்டு அனுப்புகிறோம். ஐநெக்கு இதுக்கு எல்லாம் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். எல்லாருமே வீடியோ பார்க்குறீங்க, யூடியூப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பார்க்குறவங்க அனைவரும் இந்த வாங்க, இது வந்து போடணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சிறந்த முறையில் போட்டு தரப்படும். குறைந்த கட்டணத்தில் போட்டு தரேன். குறைந்த கட்டணம். இது வரைக்கும் நீங்கள் யூடியூப்பில் யாரும் 75 ரூபா, 100 ரூபா, 100 ரூபாய்க்கு மேலே யாரும் இது நான் வாங்குறதில்ல. அதனால் எல்லோரும் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சிறந்த முறையில் பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும். வேணுங்கிறவங்க புக் பண்ணுங்கள். 16 இன்ச்சு எல்லா நாடுகளுக்கும் போது, எல்லா ஊர்களுக்கும் இந்த பேட்டர்ன்களை வந்து நல்ல முறையில் வரைஞ்சி அனுப்புகிறேன். இந்த எதுக்கு வரைகிறேனாக்கா நீங்கள் தப்பு பண்ணாமல் இருக்கிறதுக்கு தான். இதை வாங்கி நீங்கள் வெட்டி தைச்சி பார்த்தீங்கன்னா சிறப்பான முறையில் இருக்கும். ஷோல்டர் வந்து 16.5. இது ஐநெக்கு. ஐநெக்கு வந்து காலர் வச்சும் போடலாம், காலர் இல்லாமையும் போடலாம். 16.5 வரைஞ்சிட்டோம். இங்கேருந்து 1.5 இன்ச்சு தள்ளி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டோம். மார்க் பண்ணுறேன். இப்போ மேலே ஐநெக்கு 1.5 இன்ச்சு மேலே மார்க் பண்ணுறோம். இங்கேயும் 1.5 இன்ச்சு வச்சுங்க. மார்க் பண்ணிட்டோம். இது வந்து 44 இன்ச்சு பாடி, 3 இன்ச்சு வைக்கிறேன். 3 இன்ச்சு கழுத்து. இது 1 இன்ச்சு, இங்கே 1 இன்ச்சு. ஐநெக்கு வெட்டுறோம். ஐநெக்கு பேட்டர்ன் போட சொல்லியிருக்காங்க, அவங்களுக்கு வெட்டி அனுப்புகிறோம். வச்சுட்டோம். இங்கேருந்து 1/4 இன்ச்சு மேலே ஏற்றிங்க. இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு போக போகுது. இதே மாதிரி வேணும்னு நினைக்கிறவங்க புக் பண்ணினா உங்களுக்கும் இதே மாதிரி பேட்டர்ன்கள் குறைந்த கட்டணத்தில் போட்டு தரப்படும். இப்போ முண்டா இறக்க எவ்வளோ இறக்கிக்கலாம்? 5.5 இன்ச்சு இறக்குறேன். 5.5, 5.75 வரைக்கும் இறக்கலாம். இறக்கிட்டேன். இங்கேருந்து இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோ வந்து இதாகிடுச்சு. இப்போ வந்து 16 இன்ச்சு ஷோல்டர் வச்சுட்டோம். முண்டா வந்து நம்ம இங்கேருந்து இறக்கியிருக்கோம். 5.75 இறக்கியிருக்கோம். 5.75 இறக்கிட்டு கொஞ்சோண்டு கீழே முண்டா பத்தாதனால கீழே இறக்கியிருக்கோம். இங்கேருந்து அரைஞ்சி வச்சுட்டு ஒரு நேராக அப்படி ஒரு கோடு போட்டுங்க.
நேராக ஒரு கோடு போட்டோம். இப்போ பாடி லூஸு 44 ப்ளஸ் ஒரு முக்கால், 11.75 வைக்கிறேன். 11.75 ஸ்ட்ரெயிட்டாக வைங்க. ஏன்னா இது ஓப்பன் இல்லாதனால இப்படி வைக்க தேவையில்லை. கழுத்து இருந்தால் கழுத்து இறங்குனா மட்டும்தான் இப்படி கிராஸாக வைக்கணும். இந்த மாதிரி பேட்டர்ன்களுக்கு நேராக வச்சா போதும். வச்சுட்டோம். இடுப்பு 37, 9.25 ப்ளஸ் வந்து 1.25 1.5 வச்சுட்டோம். இப்போ இடுப்பையும் பாடியும் இணைக்கிறோம். இணைக்கிட்டோம். ஓகே, எல்லாமே பண்ணிட்டோம். இப்போ வந்து டாட்டு வந்து பார்த்திங்கன்னா 10.25, 10.25ல் பாதி 5, 5 ஒரு பேர் 4.5 இன்ச்சு டாட்டு இருந்தே தீரணும். 4.5 இன்ச்சு லென்த் இருக்கணும். ஏன்னா 16 இன்ச்சு ஜாக்கெட்டு, 16 இன்ச்சு ஜாக்கெட்னால எல்லாரும் 4.5 இன்ச்சு அவசியம் இருக்கணும். அப்போ தான் பார்க்க அழகாக இருக்கும். அதே மாதிரி இப்போ 11.75 வச்சுட்டோம். 9.75 முண்டா ரவுண்டு வரணும். 9.75 ரவுண்டு வருதான்னு பார்க்க போகிறோம். 9.75 வந்துருச்சு. இப்போ வந்து இங்கேருந்து இதில் பாதி வச்சுக்கோங்க. இதில் பாதி, 6.5ல் பாதி, 3.25 ஒரு புள்ளி, இதில் பாதி, ரெண்டுமே வச்சுட்டு மெதுவாக உள்ளே குடையாமல் மெதுவாக போடுங்க. மெதுவாக இந்த இடத்துல மட்டும் வர்ற மாதிரி இப்படி போட்டுருங்க. வச்சுட்டோம். இப்போ எல்லாமே நீங்கள் பார்த்துட்டீங்க. அதே மாதிரி ஐநெக் வந்து 1.5 இன்ச்சு மேலே எடுத்துருக்கோம். 1.5 இன்ச்சு மேலே ஏற்றி இது 3 இன்ச்சு, கழுத்தோட லென்த் வந்து 3 இன்ச்சு, இது 1 இன்ச்சு, 1 இன்ச்சு வச்சு ரவுண்ட் பண்ணிட்டோம். இதுதான் காலர். காலர் வந்து ஏற்ற போகிறோம். காலர் வேணுனாலும் ஏற்றிக்கலாம், காலர் இல்லாமையும் தைக்கலாம், காலர் வச்சு ஐநெக்கு தைக்கலாம். உங்களுடைய பிரியம். இதில் காலர் ஏற்றுறா இருந்தாலும் ஏற்றிக்கலாம், காலர் இல்லாமையும் தைக்கலாம். இது பேக்கு. இது மாதிரி பேட்டர்ன்கள் போடணும்னு நினைக்கிறவங்க, யூடியூப்பில் பார்க்குறவங்க வெறும் 100 ஐநெக் ஐ பேட்டர்னுக்கு 100 ரூபா, சாதா பேட்டர்னுக்கு 75 ரூபா மட்டும் தான் வாங்குறேன். எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்து புக்கிங் செஞ்சீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்கள் போட்டு தரப்படும். இப்போ ஃப்ரண்ட்டு வெட்டுவதை கவனமாக பாருங்கள். இப்போ பேக்கில் எவ்வளோ வச்சேன்னு பார்ப்போம். 8.25 வச்சோம். இங்கே வந்து 7.75 மட்டும் வைங்க, அரை இன்ச்சு கம்மி பண்ணி வைங்க. 7.75 வச்சுட்டேன். 7.75லேருந்து 1.5 இன்ச்சு நவுத்திக்க, 1.5 இன்ச்சு நவுத்தி ஒரு புள்ளி வச்சுங்க. இதுதான் முண்டா இறக்கம். இது ஷோல்டரோட நீளம் வச்சுட்டோம். முண்டா இறக்கம் எவ்வளோ இறக்கணும் இங்கேருந்து பார்க்கணும். ஏன்னா இந்த காலிஞ்சு விட்டு தான் பார்க்கணும். 6.25 இறக்கியிருக்கோம். 6 ஒரு புள்ளி இறக்குறேன். ஃப்ரண்ட் டாட் எவ்வளோ? ஃப்ரண்ட் டாட் வந்து 11.5.
இங்கேருந்து எவ்வளோ தள்ளிக்கணும் பாருங்க. 4.5 இன்ச்சு நவுத்திக்கிறோம். டாட்டோட உயரம் 4 வைக்கிறேன். தச்சவனும் 3.5 வர மாதிரி. இப்போ 44 37 7 7ல் பாதி 3.5, 3.5ல் பாதி 1.75, 1.75. இப்போ 1.75 நவுத்திருக்கோம். 1.75 நவுத்திருக்கோம். 3.75, 4, 3.75. நவுத்திட்டோம். ஃப்ரண்ட் நெக்கு எவ்வளோ? 6.5. வச்சுட்டோம். இப்போ பட்டி எவ்வளோ போட போகிறதுன்னு முடிவு பண்ண போகிறோம். பட்டி எவ்வளோ போடலாம்? 3.5 இன்ச்சு பட்டி. இது 4, இது 3.5, இது 4, 6.75, 6.5. இப்போ 6.75 இங்கே வச்சுருவோம். வச்சுட்டோம். இப்போ இங்கேயும் 1/2 இன்ச்சு நவுத்திங்க. 1/2 இன்ச்சு நவுத்திட்டு இதுலேருந்து கிராஸாக அப்படி கோடு போடுங்க. கிராஸாக கோடு போட்டோம். கிராஸாக கோடு போட்டோம். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு இதை பாருங்கள். 5.5 இருக்குது. இந்த 5.5 இங்கே மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணி இங்கே 1/2 இன்ச்சு மேலே ஏற்றிங்க. 1/2 இன்ச்சு மேலே ஏற்றிங்க. இப்போ 5.5 இன்ச்சு இங்கே வச்சுட்டோம். 2.25, இங்கே 2.75 நவுத்திங்க. இப்போ இங்கே 2.25, இங்கே 2.75 நவுத்திட்டு இப்படி கோடு போட்டு கிராஸாக ஒரு கோடு போட்டு கழுத்தை வந்து கீழே இறக்கிடுங்க. கீழே இறக்கிட்டேன். இப்போ வந்து நம்ம எவ்வளோ இறக்கியிருக்கோம்? கழுத்து வந்து 6.5 இன்ச்சு இறக்கியிருக்கோம். இது 1/2 இன்ச்சு மேலே போயிடும். மேலே 1/2 இன்ச்சு போயிடும். இங்கே பிடிப்பாங்க. இங்கே பிடிச்ச உடனே 1/2 இன்ச்சு கழுத்து கொஞ்சம் இறங்கி தான் இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். வச்சுட்டோம். இப்போ வந்து இந்த இடத்த ஃப்ரண்டில் வந்து குறைக்க போகிறேன். கிராஸ் அடிக்கணும்.
கிராஸ் அடிச்சிட்டேன். இப்போ இங்கேருந்து எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள், 3. இப்போ 37, 9.25 வேணும், 9.25 வேணும். 3 இருக்குது. இந்த பக்கம் 6 வச்சாலே போதும். 6 6 6க்கு மேலே தேவையில்லை, வச்சுட்டோம். இப்போ C1 எவ்வளோ? C1 43, 10.75 வைக்கிறேன். 10.75. இதுக்கு நேராக அப்படி கோடு வச்சுட்டோம். இப்போ C2 இந்த இடத்துல 11.5 வருதான்னு பார்ப்போம். 11.5 11.25 வரணும். 11.25 வருதான்னு பார்த்துருவோம். 11.25 வந்துருச்சு. ஓகே. இந்த இடத்துல ஒரு புள்ளி மட்டும் இப்படி கிராஸ் பண்ணிக்கோங்க. பெரிய பாடி வரும்போது கொஞ்சோண்டு கிராஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ இங்கேருந்து பெண்டு, இதில் பாதி, 6.25 பாதி, 3 ஒரு புள்ளி, இதில் பாதி 2.5 போட்டோம். இதில் வந்து கொஞ்சோண்டு குடஞ்சிக்கலாம் லைட்டாக, ஏன்னா ஃப்ரெண்டுக்கு வந்து கொஞ்சோண்டு குடையலாம், தப்பு கிடையாது. கொஞ்சோண்டு குடஞ்சிருங்க, குடைஞ்சா சிறப்பாக இருக்கும். இப்போ இன்னொரு டாட் வரைய போகிறேன். இது high neck பேட்டர்ன் கோயம்புத்தூருக்கு போக போகுது. இதே மாதிரி பேட்டர்ன்கள் தேவைப்படுறவங்க புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் சிறந்த முறையில் பேட்டர்ன் போட்டு தரப்படும். எல்லா வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் எல்லாருக்கும் பேட்டர்ன்கள் போட்டு கொடுக்குறேன். யார் வேணாலும் இந்த பேட்டர்ன்களை வாங்கி புக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சிறப்பான முறையில் இருக்கும். இப்போ பாடி 9.75 வேணும், ரவுண்டு வந்து 9.75 வேணும். 9.75 இருக்கான்னு பார்த்துருவோம். 9.75 வந்துச்சு. ஒரு புள்ளி கம்மியாக இருக்குது, கொஞ்சோண்டு இறக்க போகிறேன். நான் ஒரு புள்ளி கம்மியாக தான் வச்சேன், வச்சுட்டேன். இப்போ 9.75 வருதான்னு பார்த்துருவோம். 9.75 வந்துச்சு. இந்த இடத்துல தான் இப்படி தான் பார்க்கணும். இப்படி மெதுவாக வச்சுட்டு மெதுவாக பாருங்கள். நம்மளுக்கு இதோட 9.75 இருந்தால் போதும், அது தேவையில்லை. இப்போ C2 11.25, C1 வந்து நான் 10.75. எல்லாமே கரெக்டாக இருக்குது, எல்லாமே பார்த்துட்டோம். ஃப்ரண்ட்டு வந்து வெட்டினதை பார்த்துட்டீங்க. கழுத்து வேணும்னா அவங்க மேலே ஏற்றிக்கலாம், வேணும்னா கழுத்தை வந்து கொஞ்சோண்டு மேலே ஏற்றி மெதுவாக அப்படி போனால் போதும். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு பார்த்துட்டீங்க. இதை வெட்டிட்டு கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம்.
லைட்டாக இந்த இடத்துல ஃப்ரண்ட்டை வந்து கிராஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டை வந்து லைட்டாக அப்படி வந்து ஒரு கிராஸ் பண்ணிவிட்டு இங்கேயும் ஒரு கிராஸ் பண்ணிக்கோங்க. கிராஸ் பண்ணி இதை வெட்டி விட்ருங்க. இதை வெட்டி விட்டேன். வெட்டி விட்டுட்டு கரெக்டாக 9.75 இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ண போகிறோம். திருப்பி 9.75 இருக்கான்னு செக் பண்ணணும். 9.75 இருக்குது. இப்போ பேக்கில் ஒரு டிப்ஸு, பேக்கில் வந்து இவ்வளோ பெரிய பாடிக்கு கொஞ்சோண்டு வந்து மேலே கிராஸ் பண்ணணும். இந்த டாட்லேருந்து கிராஸ் பண்ணிக்கோங்க. ஐநக்கு மேலே சுருளாமல் இருக்கிறதுக்கு, ஏன்னா சுருண்டுக்கும். சுருண்டுக்கிறதுக்காக நம்ம மேலே வந்து பின்னாடி வந்து லைனிங் துணி தான், லைனிங் துணியில் அடித்து வெட்ட போகிறோம். இதுவும் 9.75 இருக்கணும். இது வந்து மெயினான விஷயம். இந்த இடத்துல இருக்கணும், இந்த இடத்துலையும் கரெக்டாக இருக்கணும். ரெண்டையும் சரி பண்ணிங்கன்னா மட்டும்தான் நல்லாயிருக்கும். அக்யூரேட்டாக வருது, கரெக்டாக இருக்குது. இப்போ இது ரெண்டையும் செக் பண்ணணும். எந்த வகையான மாற்றம் இல்லாமல் கரெக்டாக இந்த ஜாயிண்ட் கரெக்டாக இருக்கணும். எந்த வகையான மாற்றம் இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் சிறப்பான முறையில் இருக்கும். இந்த ஜாயிண்ட் வந்து முன்ன பின்ன இருக்கக்கூடாது. கரெக்டாக வச்சுருங்க. வச்சுட்டேன். இப்போ கை வெட்டும் பயிற்சிக்குள்ளே போக போகிறோம்.